உத்திரபிரதேச மாநிலம் வாரணாசியில் பதினான்கு வயதுக்கு உட்பட்டோருக்கான தேசிய வாலிபால் போட்டி நடைபெற்றது. இதில் கடலூர் புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் ஹாசினி மற்றும் கனிஷ்கா வெண்கலப் பதக்கம் வென்றனர். இன்று கடலூர் திரும்பிய வீராங்கனைகளுக்கு பள்ளி வளாகத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இருவருக்கும் மெட்ரோ ஃப்ரெண்ட்ஸ் வாலிபால் கிளப் சார்பில் சிறப்பு ஊக்க பயிற்சி கொடுக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. நான் எங்கே போனேன்னா வாரணாசி, யூபியில் இருக்க வாரணாசிக்கு போனேன். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்த வாட்டி இதே மாதிரி வந்து மேன்மேலும் நல்லா வளரணும், அதான் என் ஆசை. அதே மாதிரி நல்லா விளாட்ணும், அது அதுக்கப்புறம் வந்து நல்லாவும் படிக்கணும், அதான் என்னோடய ஃபஸ்ட்டு கோல். அதுக்கப்புறம் என் கடவுளுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு என்னோடய பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க ஊக்குவிச்சதுனால தான், நீ போய் விளாடு, நல்லா வந்து விளாடு அப்படின்னு சொன்னதுனால, அவங்களோட பிளெஸ்ஸிங் இருக்கிறதுனால நல்லா நான் விளாட்றேன்.
எங்கள் கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் எங்கள் எங்கள் மெட்ரோ ஃப்ரெண்ட்ஸ் கிளப் எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எங்கள் கோச் வந்து எழுபது பேரை வந்து உருவாக்கிக்கிறாரு. இன்ன வரைக்கும் நாங்கள் விளாண்டுட்டு தான் இருக்கோம். நாங்கள் வந்து மூணு டீமுமே வந்து ஸ்டேட் போகிறோம் இந்த வருஷம். நாங்கள் ஸ்டேட் போய் அங்கே ஃபஸ்ட் மெடல் அடிப்போம்.